அலைகடலோரம் கலங்கரையாய் வீற்றிருக்கும் லூர்து தாயே, இருதயபுரம் வாழ் மாந்தரின் நெஞ்சில் சுடரும் பேரொளியே, நீர் வாழ்க தாய்மரியே, நல்கருணை வடிவம் நீயே. அன்னையே லூர்து தாயே, உம் நாமம் வாழியவே. அன்னையே லூர்து தாயே, உம் நாமம் வாழியவே. எங்கள் குறைகளையே நிதம் தீர்க்கும் கலங்கரையே, எங்கள் குறைகளையே நிதம் தீர்க்கும் கலங்கரையே, நீர் வாழ்க எம் தாயே, நல்கருணை வடிவம் நீயே. அன்னையே லூர்து தாயே, உம் நாமம் வாழியவே. அன்னையே லூர்து தாயே, உம் நாமம் வாழியவே.
திருவிழாவை கொண்டாடுகின்ற விதமாக திருக்கொடியேற்றத்தோடு இந்த திருவிழாவை தொடங்குவதற்காக நாம் அனைவரும் கூடி வந்திருக்கின்றோம். எனவே இந்த நாளிலே கடந்த ஆண்டு முழுவதும் இறைவன் நம்முடைய பாதுகாவலி லூர்தன்னை வழியாக நமக்கும் நம்முடைய குடும்பங்களுக்கும் செய்திருக்கக்கூடிய அனைத்து நலன்களுக்கும் நன்மைகளுக்கும் நன்றி செலுத்துவோம். தொடர்ந்து நம்முடைய ஊர் மக்கள் அனைவரையும் இறைவன் குறைவின்றி நிறைவாக நம்முடைய தாயின் வழியாக ஆசீர்வதிக்க வர வேண்டி இந்த திருக்கொடியேற்றத்தில் நாம் பங்கெடுப்போம்.
உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன்.
எங்களை அன்பு செய்து அரவணைக்கின்ற அன்பின் பரலோக பிதாவே, இது அந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சிறப்பாக எங்களுடைய கரைச்சத்து புதரினுடைய ஏக அடைக்கலமும் பாதுகாவலுமாக இருக்கக்கூடிய புனித லூர்து அன்னையினுடைய திருவிழாவை கொண்டாடுவதற்காக எம்முடைய மக்கள் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய புனித லூர்து அன்னையினுடைய இந்த கொடியை ஆசீர்வதித்து அர்ச்சித்து புனிதப்படுத்தியருளும். அன்பு தெய்வமே, இதோ இந்த கொடியானது விண்ணகத்தை நோக்கி உயர ஏற்றப்படுவது போல எம் மக்களுடைய வாழ்வும் எண்ணங்களும் எப்பொழுதும் விண்ணகத்தை நோக்கி இருக்கச் செய்வீராக.
பேரலை சூழ்ந்த தருணத்திலே பேரன்பு தந்து காத்தவளே, பேரலை சூழ்ந்த தருணத்திலே பேரன்பு தந்து காத்தவளே, அடியோர் எங்கள் கூக்குரல் கேட்டு அரவணைத்த எம் மாதவளே. பேரலை சூழ்ந்த தருணத்திலே பேரன்பு தந்து காத்தவளே, அடியோர் எங்கள் கூக்குரல் கேட்டு அரவணைத்த எம் மாதவளே. அளவில்லாத உம் தயவினைக் கண்டு சரணடைகின்றோம் தாயே. அளவில்லாத உம் தயவினைக் கண்டு சரணடைகின்றோம் தாயே. சுமையாவும் தொலைத்தோமே அம்மா உந்தன் சந்நிதியில். வாழ்க லூர்து மாமரியே, எம் பாதுகாவலும் நீயே. வாழ்க லூர்து மாமரியே, என் பாதுகாவலும் நீயே. அன்னையே லூர்து தாயே, உம் நாமம் வாழியவே. அன்னையே லூர்து தாயே, உம் நாமம் வாழியவே.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
துள்ளி வரும் பிறையில் மாதாவளாம் மின்னிடும் மீன்களை முடியாய் கொண்ட மாதரசியாய் ஜெபமாலையை திருக்கரத்தில் ஏந்தியவளாய் இருக்கும் புனித லூர்து மாதா கொடியேற்ற திருப்பலிக்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
பிரான்ஸ் நாட்டில் அழகிய மூன்று மலைகளுக்குள் சூழப்பட்ட நகரமே லூர்து நகர். அந்நகரில் வாழ்ந்த பெர்னதத்து என்னும் சிறுமி மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர். அவர் சிறுவயதிலேயே பக்தியும் நல்லொழுக்கமும் உடையவராய் திகழ்ந்தார். அச்சிறுமிக்கு லூர்து நகரின் மசபியேல் குகையில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பலமுறை காட்சியளித்தார் நம் அன்னை. அந்த இடத்தின் பெயராலேயே லூர்து அன்னை என்று அழைக்கப்படுகிறார். அவர் காட்சியின் போது ஜெபமாலை ஜெபிப்பதை பற்றியும் அறிவுறுத்தினார். நேற்றும் இன்றும் நாளையும் என முப்பொழுதும் பாவிகளுக்காக ஜெபித்து மன வருந்துவோர்களை மகிழ்வருப்ப மகிழ்வைப்பதற்காக வாக்களித்த நம் அன்னையிடம் நம் ஒவ்வொருவருடைய பாவங்களுக்காக மனம் வருந்தி இயேசுவோடு நம் பாவங்களுக்காக பரிந்து பேச பக்தியோடு இணைவோம் இத்திருப்பலியில்.
பாசத்திற்குரிய எனதருமை மக்களே, லூர்து அன்னையினுடைய திருவிழாவை ஒரே குடும்ப உணர்வோடு நாம் தொடங்க இருக்கின்றோம். அருமையான திருக்கொடியேற்றத்தோடு தொடங்கி இருக்கின்றோம். எனவே ஒரு நிமிடம் இந்த பத்து நாட்கள் அன்னையினுடைய பாதத்திற்கு வர இருக்கின்றோம். இந்த பத்து நாட்களாக இந்த லூர்து அன்னையின் வழியாக நான் என்னென்ன வேண்டுதல்களை எனக்காக என்னுடைய குடும்பத்திற்காக பெற விரும்புகிறேன், ஒரு நிமிடம் கண்களை மூடி அந்த வேண்டுதல்களை எல்லாம் லூர்து அன்னையின் பாதத்திலே சமர்ப்பிப்போம். இறைவனிடம் நம்ம வேண்டக்கூடிய இந்த வேண்டுதல்களை, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள தடையாக இருக்கக்கூடிய நம்முடைய பாவங்களுக்காக மனமருந்தி மன்னிப்பு வேண்டுவோம். வல்ல இறைவன் நம் அனைவர் மீதும் இரக்கம் வைத்து நம்முடைய குற்றங்கள், குறைகள், பாவங்கள், பலவீனங்கள் அனைத்தையும் மன்னித்து நிறைவாழ்வை நோக்கி அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
மன்றாடுவோமாக. எங்கள் இறைவனாகிய ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் என்றும் மன உடல் நலம் பெற்று மகிழ செய்தருளும். என்றும் கன்னியான மாட்சிமிகு லூர்து அன்னையினுடைய திருக்கொடியேற்ற நாளிலே புனித லூர்து அன்னையின் பரிந்துரையால் இன்றைய துன்ப துயரங்களிலிருந்து விடுதலை பெறவும் நிலையான பேரின்பத்தை துய்த்துணரவும் எங்களுக்கு வரம் தாரும். உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உமை மன்றாடுகிறோம்.
முதல் வாசகம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்குள் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, நான் பெற்றுக்கொண்டதும் முதன்மையானது என கருதி உங்களிடம் ஒப்படைத்ததும் இதுவே. மறைநூலில் எழுதியுள்ளவாறு கிறிஸ்து நம் பாவங்களுக்காக இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். மறைநூலில் எழுதியுள்ளவாறே மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்பட்டார். பின்னர் அவர் கேபாவுக்கு அதன் பின் பன்னிருவருக்கும் தோன்றினார். பின்பு ஐநூற்றுக்கும் மேற்பட்ட சகோதரர் சகோதரிகளுக்கு ஒரே நேரத்தில் தோன்றினார். அவர்களுள் பலர் இன்னமும் உயிரோடு இருக்கின்றனர், சிலர் இறந்துவிட்டனர். பிறகு யாக்கோபுக்கும் அதன் பின் திருத்தூதர் அனைவருக்கும் தோன்றினார். எல்லோருக்கும் கடைசியில் காலம் தப்பி பிறந்த குழந்தை போன்று எனக்கு தோன்றினார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்மோடு இருக்கின்றார். பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர். அல்லேலூயா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதினான்கு இறை வாக்கியங்கள் ஆறு முதல் பதினான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு தோமாவை நோக்கி, வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் என்று எவரும் தந்தையிடம் வருவதில்லை. நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் தந்தையையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் தந்தையை அறிந்திருக்கிறீர்கள், அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார். அப்போது பிலிப்பு அவரிடம், ஆண்டவரே, தந்தையை எங்களுக்கு காட்டும், அதுவே போதும் என்றார். இயேசு அவரிடம் கூறியது, பிலிப்பே, இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்தும் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா? என்னை காண்பது தந்தையை காண்பது ஆகும். அப்படி இருக்க தந்தை எங்களுக்கு காட்டும் என்று நீ எப்படி கேட்கலாம்? நான் தந்தையினுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருப்பதை நீ நம்புவதில்லையா? நான் உங்களுக்கு கூறியவற்றை நானாக கூறவில்லை, என்னுள் இருந்து கொண்டு செயலாற்றுபவர் தந்தையே. நான் தந்தையுள் இருக்கிறேன், தந்தை என்னுள் இருக்கிறார். நான் சொல்வதை நம்புங்கள். என் வார்த்தையின் பொருட்டு நம்பாவிட்டால் என் செயல்களின் பொருட்டாவது நம்புங்கள். நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார், ஏன் அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார். ஏனெனில் நான் தந்தையிடம் போகிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன். இவ்வாறு தந்தை மகன் வழியாய் மாட்சி பெறுவார். நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. யார் பெற்ற பிள்ளையோ அவர் பாட்டு பேசிட்டு போட்டோம், நம்ம பாட்டுக்கு படத்தை பார்க்குற மாதிரி பார்ப்போம் அப்படின்னு உட்காரக்கூடாது. சரிதானா? ரைட். அன்பு மக்களே, நம்முடைய பாதுகாவலி லூர்தன்னையினுடைய திருவிழாவை திருக்கொடியேற்றத்தோடு ஆரம்பித்திருக்கிறோம். வந்திருக்கின்ற தந்தையர்கள் பெயரால், அருட்சகோதரிகள் பெயரால், அருட்சகோதரர்கள் பெயரால் உங்கள் ஒவ்வொருவருக்கும் லூர்தன்னையினுடைய முதல் திருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களும் ஒருவர் மற்றவருக்கு தெரிவிக்கின்ற வகையிலே கரவொலி எழுப்பி நம்முடைய திருவிழா வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்வோம். அன்னை மரியாளுடைய காட்சிகள் ஏன் கொஞ்சம் தீவிரமாக ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு காரியம். அன்னை மரியாளுடைய காட்சிகள் ஏன்? மக்களை காட்சிகளை குறித்து சிந்திக்கின்ற பொழுது ஒரு கதை ஒன்றும் எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. ஒரு ஊர்ல ஏறக்குறைய ஒரு நூறு அடி உயரத்துல ஒரு கயிறை கட்டி, அதுவும் நீளமான ஒரு நூறு மீட்டர் நீளத்துக்கு அந்த கயிறு, நூறு அடி உயரத்துல கயிறு கட்டி மேலே ஒருத்தன் அப்படியே இந்த முனையிலேருந்து அந்த முனை வரை அப்படியே நடந்து போனான். கீழே மக்கள் கூட்டம் கூடிச்சு. ச்சே, எவ்வளோ அருமையாக அவ்வளோ அசால்ட்டாக நடந்து போகிறான்னு சொல்லி எல்லாரும் கை தட்டினான், சூப்பர் சூப்பர் அப்படின்னு. அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தான், அந்த முனைக்கு போன பிறகு என்ன செஞ்சான் அப்படின்னா, கண்களை கட்டி கொண்டு நடக்க ஆரம்பிச்சான். அதை பார்த்த கூட்டம் ரொம்ப இன்னும் உற்சாகமா, ச்சே எவ்வளோ சூப்பராக நடக்கிறான்யா அப்படின்னு சொல்லி கை தட்டினான். அதுக்கு அடுத்தாப்புல இந்த பக்கம் வந்த பிறகு அவன் யோசித்தான், ஒரு அரிசி மூடை, சரிதானா, ஐம்பது கிலோ மூடையை தூக்கி முதுகில் வச்சுக்கிட்டு கண்ணை கெட்டிட்டு அப்படியே நடந்தான். முதல்ல கண்ணை திறந்து நடந்தான், அப்புறம் கண்ணை கெட்டிட்டு நடந்தான், அப்புறம் அந்த ஐம்பது கிலோ மூட்டையை தன்னுடைய முதுகில் தூக்கிட்டு நடந்தான். நம்ம ஆட்கள் கை தட்டி அப்படியே பிச்சு உதறினான். அப்புறம் கீழே இறங்கி வந்தான். கண்ணெல்லாம் ஊத்துட்டு சொன்னான், இங்கே நான் கண்ணை திறந்து நடந்ததை பார்த்தீங்க, நான் கண்களை கட்டி நடந்ததை நீங்கள் பார்த்தீங்க, முதுகில் மூட்டை தூக்கிட்டு நடந்ததை நீங்கள் பார்த்தீங்க, சரிதானா, இப்போ உங்களில் யாராவது ஒருத்தர் என் முதுகில் ஏறிக்கிடுங்க, நான் உங்களை தூக்கிக்கிட்டு மேலே நடக்கிறேன் அப்படின்னு சொன்னான். எத்தனை பேர் போயிருப்பாங்க?
ஒரு பிள்ளை கூட போகல, ஒரு பிள்ளை கூட போகல. அன்பு மக்களே, பல நேரங்களில் எது எளிதாக இருக்கிறது என்று சொன்னால், ஒருவர் ஒரு காரியத்தை செய்து காட்டுகின்ற பொழுது அதை பார்த்து கை தட்டுவது நமக்கு எளிதாக இருக்கிறது. அன்னை மரியாளுடைய காட்சியில் புல்லரித்து போவது நமக்கு எளிதாக இருக்கிறது. அன்னை மரியாளுக்கு விழா கொண்டாடுவது நமக்கு எளிதாக இருக்கிறது. ஆனால் இந்த அன்னை மரியாளுடைய காட்சிகள் கற்றுத்தரக்கூடிய பாடம், இந்த அன்னை மரியாளுடைய காட்சிகள் நம் ஒவ்வொருவருக்கும் விடுக்கக்கூடிய அறைகூவல், இவற்றை குறித்து நாம் சிந்திக்கின்ற பொழுது, அதன்படி வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற பொழுது அன்பு மக்களே, அது நமக்கு மிகச் சிரமமான ஒன்றாக இருக்கிறது. அன்னை மரியாளை குறித்து புகழ்ந்து பேச வேண்டும், புகழ்ந்து வாழ வேண்டும், நாம் பல்வேறு விழாக்கள் எடுக்க வேண்டும், சப்பரம் தூக்க வேண்டும், எல்லாவற்றையும் செய்வோம். ஆனால் இந்த அன்னை மரியாள் என் மகனே, என் மகளே, என்னை போல் நீ வாழ்ந்து காட்டு, என்னோடு வா என்று கூப்பிட்டால் அன்பு மக்களை எத்தனை பேர் நாம் செவிசாய்ப்போம் என்று சொன்னால் அது ஒரு கேள்விக்குறி. எனவே இந்த வரிசையில் நாம் சிந்திக்கின்ற பொழுது அன்னை மரியாளுடைய காட்சிகள், அந்த காட்சிகள் எல்லா காட்சிகளையும், நூற்றுக்கணக்கான காட்சிகள் இருக்கிறது, எல்லா காட்சிகளையும் நம்முடைய திருச்சபை அங்கீகரித்திருக்கிறதா என்று சொன்னால் அன்பு மக்களே, பல்வேறு படிநிலைகள் இருக்கிறது. அகில உலக திருச்சபை ஒரு சில காட்சிகளை அங்கீகரித்திருக்கிறது. அகில உலக திருச்சபை ஒரு சில காட்சிகளை அங்கீகரித்திருக்கிறது. அவற்றில் ஒன்று நம்முடைய ஊரின் பாதுகாவலி லூர்து அன்னையினுடைய அற்புத காட்சி, பதினெட்டு முறை பெர்னதத் சுபீரு என்கின்ற அந்த குழந்தைக்கு கொடுத்த அந்த காட்சி அங்கீகரித்திருக்கிறார். அதே போல பாத்திமாவிலே நடைபெற்ற காட்சி, குவாதுலுப்பே அன்னையினுடைய காட்சி, திருச்சபையால் அங்கீகரிக்கப்பட்ட காட்சிகளை சொல்லுகிறேன். இப்படி நாம் பார்த்து லா சலைத் மொத்தம் ஏறக்குறைய நான்கு காட்சிகளை நம்முடைய அன்னையாம் திருச்சபை அகில உலக அளவிலே அங்கீகரித்திருக்கக்கூடிய காட்சி. இன்னும் ஒரு சில காட்சிகளை அந்தந்த தல திருச்சபை அங்கீகரித்திருக்கிறது. அப்போ வேளாங்கண்ணி காட்சி யார் அங்கீகரிச்சிருக்கா அப்படின்னு நம்ம கேட்கறது. வேளாங்கண்ணி காட்சிகளை இன்னும் நம்முடைய அகில உலக திருச்சபை அங்கீகரிக்கவில்லை. ஆனால் நம்முடைய தமிழக திருச்சபை அதை அங்கீகரித்திருக்கிறது. அன்னை மரியாளுடைய காட்சிகள் ஏன் என்ற கோணத்தில் நாம் சிந்திக்கின்ற பொழுது இந்த இரண்டு கருத்துக்களை உங்களுடைய மனதில் நிறுத்துங்கள். ஏனென்று சொன்னால் உயிர்த்த ஆண்டவருடைய அந்த காட்சியும் நமக்கு அந்த பாடத்தை தருகிறது. நம்முடைய அன்னை மரியாளுடைய அந்த காட்சிகளும் நமக்கு தரக்கூடிய பாடம். எப்பொழுதும் இறைவனுடைய திட்டத்தை, இறைவன் இந்த உலகத்திற்கான வகுத்திருக்கக்கூடிய திட்டத்தை உலகம் மாறி செல்கின்ற பொழுது அதற்கான திட்டத்தை வெளிப்படுத்துவதாக அன்னை மரியாளுடைய காட்சிகள் அமைந்தது. இரண்டாவதாக, சாதாரண சாமானிய ஏழை எளிய குழந்தைகளை அன்னை மரியாள் காட்சி கொடுப்பதற்காக தேர்ந்தெடுத்தார் என்று சொன்னால் நம்மை போன்றவர்களை உயர்த்துவதற்காகத்தான் அந்த காட்சி அமைந்திருக்கிறது. எனவே லூர்து அன்னையினுடைய பாதுகாவலில் மகிழக்கூடிய நாம் லூர்து அன்னை வழியாக நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் அவருடைய ஆண்டவருடைய கரத்திலே ஒப்புக் கொடுத்து மன்றாடுவோம். கடந்த ஆண்டு முழுவதும் லூர்து அன்னை வழியாக இறைவன் நமக்கும் நம்முடைய குடும்பங்களுக்கும் நம்முடைய ஊர் மக்களுக்கும் செய்திருக்கக்கூடிய அனைத்து நல்ல நல்ல காரியங்களுக்கும் நன்றி செலுத்துவோம். நிச்சயமாக இந்த திருவிழா முடிகின்ற பொழுது எல்லாவற்றையும் ரெட்டிப்பு ஆசி ஆசீர்வாதங்களாக அடுத்த ஆண்டு திருவிழா கொண்டாடுகின்ற பொழுது நிச்சயமாக இந்த அன்னை தருவார். இன்னைக்கு யாரெல்லாம் அஞ்சு பவுன் போட்டு வந்திருக்கீங்களோ அவங்களுக்கு எத்தனை பவுன் கிடைக்கும்?
பத்து பவுன் கிடைக்கும். நல்லா தான் ஃபாதர், நல்லா பேசுறீங்க ஃபாதர், கிடைச்சா சந்தோஷம் ஃபாதர். ஆ? பத்து பவுன் போட்டு வந்திருக்கவங்களாம் இருபது பவுன் கிடைக்கும். அதான் ரெட்டிப்பு ஆசீர்வாதம். ஃபாதர், நான் ஒரு மனைவியோடு வந்திருக்கிறேன், அடுத்த ஆண்டு ரெண்டு அப்படிலாம் யோசிக்கக்கூடாது, சரிதானா? ஆமாம். அதனால நிச்சயமாக அன்பு மக்களே, உங்களுடைய வாழ்க்கை உயர்த்தப்படும், ஆசீர்வதிக்கப்படும். அன்னை மரியாளுடைய பாதத்திலே நாம் நம்மை நம்முடைய குடும்பங்களை ஒப்புக் கொடுப்போம். நிச்சயமாக லூர்து அன்னை உங்களுக்காக பரிந்து பேசி நம்முடைய ஊர் மக்கள் அனைவரையும், நம்முடைய மக்கள் மேற்கொள்ளக்கூடிய தொழில் முயற்சிகளையும், நம்முடைய குழந்தைகளையும், நம்முடைய ஊர் இளைஞர்களையும், இளம்பெண்களையும் ஆசீர்வதித்து இரட்டிப்பு ஆசீர்வாதங்களை நமக்காக பெற்றுத் தருவார். அதற்காக வர வேண்டி தொடர்ந்து இந்த திருப்பலியில் பங்கெடுப்போம். ஆமென்.
அருள்மழை பொழியும் தேவனே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அந்த மக்களை நம் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக, குறிப்பாக இந்த பத்து நாட்கள் நாம் தொடர்ந்து அன்னையினுடைய ஆலயத்திற்கு இந்த திருவிழா நாட்களில் வர இருக்கிறோம். லூர்து அன்னை வழியாக இறைவன் நமக்கும் நம்முடைய குடும்பங்களுக்கும் என்னென்ன ஆசிரை தர வேண்டும் என்று நாம் விரும்புகிறோமோ அவற்றையெல்லாம் ஒரு நிமிடம் கண்களை மூடி மௌனமாக எடுத்துக் கூறுவோம். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக நோக்கி கெஞ்சி மன்றாடுகிறோம்.
ஆமென்.
தாயும் தந்தையுமான தெய்வமே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய தூய ஆவியானவரை பொழிந்து காணிக்கைகளை தூய்மைப்படுத்த வேண்டும் என உம்மை மன்றாடுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே இறைவா, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம் திருமுன் நின்று பணிபுரிய தகுந்தவர்களை எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியானவர் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் ஸ்டீபன், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும்.
மேலும் உயிர்த்தெழும் நோக்குடன் துயிலுகொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்தோர் ஆகிய புனிதர் அனைவரோடும் நாங்கள் நிலைவாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம்.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறைபடிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் அனைவரும் விண்ணக தந்தையை நோக்கி விசுவாசத்தோடு விண்ணக ஆசீருக்காக மன்றாடுவோம். எங்கள் இறைவனாகிய ஆண்டவரே, விண்ணக உணவை உட்கொண்ட நாங்கள் உமது கனிவை வேண்டுகின்றோம். எங்களுடைய ஊரின் பாதுகாவலியான புனித லூர்து அன்னையினுடைய முதலாம் திருவிழா கொண்டாட்டத்தில் மகிழ்வுறும் நாங்கள் அதை அன்னையை கண்டு பாவித்து எங்கள் மீட்பின் மறை உண்மையை பெற நாங்கள் தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. புனித லூர்து அன்னையின் ஆசி பெற்ற பிள்ளைகளாக சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
அழகு அழகு என்ன அழகு, என்ன அழகு.